ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி அக்கா ஒரு மிஷினரி பற்றி தான் பேச போகிறோம். அது யாருன்னா ஆதாம் ஆண்ட்ரூ. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1851ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 7ஆம் தேதி தென் ஸ்காட்லாந்தில் டெய்லின்ற கிராமத்தில் பிறந்தார் பிள்ளைங்களா. அவர் ரொம்ப கிளாஸ்கோ அந்த கல்லூரியில் காலேஜில் படிச்சுட்டு நல்லா பெரிய பட்டம்லாம் வாங்கியிருக்கார். அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நம்ம ஏற்கனவே ஆப்ரஹாம் லிங்கன் வந்து அடிமைகளை காப்பாற்றினார், அடிமையாக யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுபட்டு ஜனாதிபதி ஆனார்னு படித்தோம், கேட்டோம் கதையை. ஜார்ஜ் முல்லர் வந்து அநேக அனாதை ஆசிரமங்கள் திறந்தார், அநேக பள்ளிகள் கட்டினார், அநேக பிள்ளைகளுக்கு அவர் உற்ற துணையாக இருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். இந்த ஆதாம் ஆண்ட்ரூ பார்த்தீங்கன்னா அவருடைய வேலையே வந்து ஸ்கூல் கட்டுறது தான். எங்கெங்கே படிப்பறிவு இல்லை, யார் யார் படிக்கலை, யாரெல்லாம் வந்து படிப்பறிவு இல்லாமல் மூடத்தனமாக வாழறாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணார், கல்வியை கற்றுக் கொடுத்து அவங்களுக்கான நிறைய என்ன பண்ணார், கிறிஸ்துவ ஆலயங்களை கட்டினார். கிறிஸ்துவ ஆலயத்துக்கு அவரே ஆயராக போனார். ஆயர்னா உங்களுக்கு தெரியும் தானே, பாஸ்டர். இப்படிலாம் இருந்தார். அப்புறம் விசுவாசிகளின் நிலைமை அறிஞ்சு அவர் என்ன பண்ணார், இந்தியாவில் பல இடங்களில் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுமா? வந்து கிறிஸ்துவர்களை பள்ளிக்கு அனுப்புறதும், ஏழை மக்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்கிறதும், அவங்களுக்கு விருப்பமே இல்லைன்னா கூட அவங்கள புரிஞ்சு அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஆண்ட்ரூ என்ன பண்ணார், அவர்களுக்கு நிறைய ஆண்டவரை பற்றி சொல்லி கொடுத்து, முதல்ல சொல்லுவாங்க சோப்பு, சூப்பு, அதுக்கப்புறம் சேவ். சோப்புன்னா முதல்ல குளிக்கிறதுக்கு, சுத்தமாக தன்னை வச்சுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வயிறார பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு அப்படின்ற சில காரியங்கள்லாம் என்ன பண்ணார், அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அதன் வழியாக ஆண்டவரை பற்றி சொல்லி கொடுத்தாரு. ஆதாம் ஆண்ட்ரூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய காரியமான பள்ளிகளுக்கு தான் முதல்ல இடம் கொடுத்தாரு. அவர் வந்து ஆண்ட்ரூ ஒரு சிறந்த தோட்டக்கலை நிபுணர். வந்து அவர் பள்ளி படிப்பை முடித்ததுமே அன்னாச்சி, கேழ்வரகு, வாழை, மிளகாய், கரும்பு, தென்னை, பல பப்பாளி இப்படிப்பட்ட பல வகையான செடிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள் வந்து பிள்ளைகள் வந்து செடி வளர்க்கிற ஆர்வத்தை அவர் தூண்டினார். பல கிராமங்களில் என்ன பண்ணார், பள்ளிகள் கட்டுறப்போ அந்த பள்ளி பிள்ளைகளுக்கும் என்ன பண்ணார், கரிசனையாக நீங்கள் படித்தா அதனுடைய நன்மைகளை எல்லாம் கூட அவர் சொல்லி கொடுத்தாரு. ஆண்ட்ரூ பார்த்தீங்கன்னா நல்ல மக்களுக்கு அநேக பள்ளிகளை கட்டி அதன் மூலமாக ஆண்டவர் அவர்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. பாரு பிள்ளைங்களா, ஆண்ட்ரூ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பாரிஸில் கூட பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரூ சர்ச்சுன்னு இருக்குது. அவர் நிறைய ஈக்காடு, திருவள்ளுவர், காஞ்சிபுரம் இப்படி பல இடங்களில் அவர் கட்டின பள்ளிகள், அவர் கட்டின மருத்துவமனைகள்லாம் இருக்குது. இப்படி தானே ஆண்டவருக்குள்ளே நாமளும் இருக்கணும். ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கினாலே போதும் பிள்ளைங்களா, அவரே எல்லா கிரியையும் செய்ய ஆரம்பிச்சிருவார். அப்படி தானே இந்த வாரம் இந்த மிஷினரி. பாய் குட்டீஸ்.